அந்த சீஸ் பண்ணிட்டு, அதாவது என்னன்னா என்கொயரிக்கு போகிறதுக்கு முன்னாடி ஃபோனை வந்து வெளியில் வச்சுட்டு போயிருக்காங்க. Once they finish their enquiry,
சில விஷயங்கள் வந்து இந்த லேடிஸ் பற்றி ஆகட்டும், இந்த மாதிரி ரேப் குழந்தைகள் பற்றி.
குழந்தைகள் முக்கியமாக FIR வந்து ஈஸியாக டவுன்லோட் பண்ண போது நீங்கள் உங்கள் ஃபோன் நம்பரை கொடுக்கணும், OTP வரும், அதெல்லாம் ஒரு விஷயம். ஆனால் இன்னொரு விஷயம் பார்க்கும்போது இந்த மாதிரி சென்சிட்டிவான கேஸ், ஆனால் இந்த ஒரு விஷயம் வந்து ஒரு பூதாகரமாகி இன்னைக்கு ஜேர்னலிஸ்டோட சுதந்திரம் போயிடுச்சு அப்படின்றாங்க. ஆனால் இன்னொரு விஷயம் முக்கியமாக கவனிக்கணும், நமக்கு வந்து ஃபோன் தான் வாழ்வாதாரம். பல நம்ம சோர்ஸ்ன்னு சொல்லக்கூடிய நபர்கள் வந்து நமக்கு நியூஸ் கொடுப்பாங்க.
ஆமாம்,
அந்த சோர்ஸை வந்து இந்த என்கொயரியில் வந்து கேட்டிருக்கிறாங்க. ஃபினான்ஸ் சம்மந்தப்பட்ட ஒரு குற்றவாளியை கேட்குற மாதிரி உங்கள் ஃபினான்ஸ் எவ்வளோ, இந்த FIR வச்சு எவ்வளோ சம்பாரிச்சிங்க,
எல்லா குற்றவாளியும் மாதிரியே ஒரு மீடியாவு கூட ஒரு குற்றவாளியை பார்க்கறது வந்து அது ட்ரீட் பண்ணுறது வந்து அது கரெக்டான கிடையாது, அது கரெக்டாக வே கிடையாது.
ட்ரீட் பண்ணுறது அது தவறு. அது தவறு.
ஃபோன் வந்து பிடிங்கி அவங்க எடுக்கிறது, ஃபோன் வந்து சீஸ் பண்ணுறவன்னு சொல்றது, அது இல்லாமல் சம்பந்தம் இல்லாத விஷயங்கள் வந்து கேள்விகள்
கேள்வியை இதில் எல்லாருமே ரொம்ப வருத்தப்படக்கூடிய கேள்வி என்னன்னா, இந்த FIR வச்சு எவ்வளோ சம்பாரிச்சிருக்கீங்க, அதாவது கிட்டத்தட்ட வந்து உங்களோட ஃபினான்ஸ் ஸ்டேட்மெண்ட் என்ன, அதுக்கப்புறம் உங்களுக்கு எத்தனை மனைவிகள் அப்படின்னு கேட்கப்பட்ட கேள்வி வந்து அக்யூஸ்டுக்கு எப்படி வேணா இருக்கலாம்.
இல்லாத ஒரு விதத்தில்
சரி, சில மூத்த அதிகாரிகள்கிட்ட பேசும்போது இது அவாய்ட் பண்ணியிருக்கலாம்னு சொல்றாங்க.
ஆக்சுவல் ஆமாம் ஆமாம் ஆமாம். ஸோ கண்டிப்பாக நம்ம கூட அது கண்டிப்பாக அது வந்து அந்த மாதிரி கேள்விகள் எல்லாம் வந்து தவிர்க்கலாம்.
அவர் வந்து நியூஸ் அடிச்சிட்டு இருந்தார். அடிச்சு என்ன பண்ணாரு, சார் ஹைதராபாத்ல பாம்பு அடிச்சிருச்சு அப்படின்னா BREAKING news போட்டுடலாமா சார்? ஏன்னா அவர் அப்ரூவ் பண்ணாதான் ஸ்க்ரோலிங்ல ஏற்ற முடியும் BREAKING news.
எஸ், ஆமாம் ஆமாம் ஆமாம்
அவர் சார் உங்கள்கிட்ட தான் சார் சொல்கிறேன் அப்படின்னாரு. அவரோட அடிச்சு பார்த்துட்டு இப்படி கேட்டார், வச்சவன் சொன்னானான்னு கேட்டார். எடிட்டருக்கு வந்து ஒரு முக்கியமான பொறுப்பு இருக்கு. ஏங்க ரிப்போர்ட்டர் வந்து என்ன வேணா வாந்தி எடுக்கலாம், எதையாவது ஒன்று எடுத்துட்டு வந்து கொடுக்கலாம். அந்த சோர்ஸ்னு போலீஸ் வந்து கேட்கறத விட போலீஸ் கிட்ட சொல்ல மாட்டாங்க. ஆனா அதிகாரிகள் உங்களை பத்தி என்னை பத்தி யார் சொன்னா, உங்களை பத்தி உங்க பக்கத்துல இருக்கிற அதிகாரி தான் உங்களை பத்தி தப்பா சொல்லியிருப்பாங்க. அதை தான் வந்து நியூஸா போடுறது. அது ஒரு விஷயம். அதாவது இப்பெல்லாம் வந்து நியூஸ்ன்றதை விட வாட்ஸ்அப் செய்திகள் தான் ஒருத்தரை டேமேஜ் பண்றதுக்காக பத்திரிகையாளரை சிலர் யூஸ் பண்ணிக்கிறாங்க.
ஆமாம்.
எடிட்டர் வந்து விசாரிக்கணும்ல, ஒரு ஜேர்னலிசம் எத்திக்ஸ்னா என்ன? இப்போ FIR கொண்டு வந்தாங்க, ஓகே, போட்டோல இருந்து பேரு வரைக்கும் டிவியில நம்ம ப்ரொஜெக்ட் பண்ணது அது தவறு தானே.
டவுன்லோட் பண்ணுறது இந்த தவறு. அந்த தவறு மட்டும்தான் இவங்க போலீஸ்காரங்களுக்கு கேட்டிருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து நீங்கள் ரைடர் கொடுத்துருக்காங்க.
அவங்க சைட்ல இருந்து சொல்ற ஒரு குற்றச்சாட்டு என்னன்னா, நிறைய கேஸ் வந்து FIR வந்து லாக் பண்ணி வச்சிருப்பாங்க, இது டெஸ்பரேட்டா திறந்து விட்டுருக்கு, இதை வந்து டெக்னிக்கல் ஏரர்னு கமிஷனர் கூட சொல்லியிருந்தாரு.
எடிட்டருக்கு ஒரு சுய புத்தி இருக்கணும்.
ஆமாம்
இந்த நியூஸை போடக்கூடாது, சென்சிட்டிவான கேஸு, அதாவது இது கவர்மெண்ட்டை காப்பாத்துறதுக்கு அதுல ஒரு பெண் சம்பந்தப்பட்டது.
ஆமாம்
இப்போ இந்த மாதிரி என்கொயரிக்குள்ள போயிட்டு வந்தா ஜீரோ ஆயிடுவேன் கண்டிப்பா.
ஆமாம், கண்டிப்பா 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 கண்டிப்பா.
எந்த சோர்ஸும் வந்து உங்களுக்கு நியூஸ் கொடுக்க மாட்டான்.
சோர்ஸ் இல்லை இல்லை இல்லை, ஈவன் not media, not media.
அவன் பயப்படுவான், நம்ம ஏதோ ஒரு விஷயம் சொல்லியிருப்போம்.
இப்போ போலீஸ்காரங்க அவங்க
எத்தனை கேஸ்ல வந்து போலீஸ் வந்து அந்த செய்தி வரணும்னு சொல்லி அவங்களே லீக் பண்ணுவாங்க, லீக் பண்ணிடுவாங்க.
ஆமாம் லீக் பண்ணிடுவாங்க.
2018 வந்து இந்த கேஸ் வந்து அந்த ஞானசேகரன் மேல நடந்திருக்கு. அப்பவே வந்து கோட்டுப்புறம் ஸ்டேஷன்ல ப்ராப்பரா என்கொயரி பண்ணியிருந்தாங்கன்னா அவன் இவ்வளோ பிரச்சனைக்கு அவனை வளர்ந்து இருக்க முடியாது. ஜெயில இருக்கிறதும் தெரியாம இன்னமும் அவன் கடையில போய் ஓசியில பிரியாணி சாப்பிட்டுருக்காங்க.
அவங்க கேட்கறதுக்கும் உரிமை கிடையாது, நம்ம சொல்றோம்னா அவசியம் கிடையாது.
சோர்ஸ் வந்து எடிட்டருக்கு மட்டும்தான் சொல்லணும்,
ஆமா, எடிட்டருக்கு மட்டும்தான் சொல்லணும். அந்த ஐஏஎஸ் கிட்ட பேசணும், இந்த ஐபிஎஸ் கிட்ட பேசணுன்றது வந்து கேட்கறது வந்து அது தவறு. அது இல்லாம அவங்களுக்கு ஸ்பை இல்லாமலே அவங்களை எப்படி
இன்ஃபார்மரை சொல்லுவாங்களா?
ஆமா, இன்ஃபார்மர் எல்லாமே சொல்லுவாங்களே, அவங்களுக்கு அந்த இன்ஃபார்மர்ஸ் எல்லாமே வந்து நான் தான் பண்றேன்னு சொல்லி, இல்லை உங்களுக்கு எப்படி வந்தது இன்ஃபர்மேஷன் எல்லாம் எப்படி வந்ததுன்னு சொல்ல முடியுமா?
அதுல வந்து இருக்கிற ரவி ராகவேந்தர் வந்து இப்போ வந்து நேத்து வந்து இதுல இருந்து நான் விலகுறேன், இந்த கமிட்டில இருந்து விலகுறேன், அது மட்டும் இல்லாம டிபார்ட்மெண்ட்டை விட்டு நான் வெளியில போறேன். பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை வந்து புதுசா ஒண்ணு கொளுத்தி போட்டிருக்கிறாரு. அதாவது மொத்த கால் டீடைல் ரெக்கார்ட்ஸை வந்து சிடிஆர் வந்து நான் எடுத்து போடுவேன் தேவைப்படும் போது. ப்ளூபிக்ஸ் நேயர்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த வணக்கம். இன்னைக்கு நம்முடைய அரசியல் பார்வையில கிரைம் பாயிண்ட் பார்வை பார்க்க போறோம். அதாவது ஜேர்னலிஸ்ட் ஃப்ரீடம், அதை பத்தி பேசுறதுக்காக நம்முடைய நண்பரும் சமூக ஆர்வலர் மற்றும் மூத்த பத்திரிகையாளர் சஞ்சய் குண்டலா ஹைதராபாத்ல இருந்து நம்ம ஸ்டுடியோல இணைந்திருக்கிறாரு. வணக்கம் சஞ்சய், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம் ஜூட், ரொம்ப நல்லா இருக்கிறேன். ப்ளூ பிக்ஸ் நேயர்களுக்கும் வணக்கம்.
நன்றி. அதாவது வந்து இன்னைக்கு வந்து நம்ம ஃபர்ஸ்ட் டேல இருந்து நம்ம ஜேர்னலிசம்ல நம்ம லைஃப் கேரியரை வந்து ஸ்டார்ட் பண்ணதே வந்து ஒரு 24 வருஷத்துக்கு முன்னால சேம் டேல ஆரம்பித்தோம். ஸோ அன்னையிலேருந்து நம்ம கிரைம் பார்த்துருக்கோம், பாலிடிக்ஸ் பார்த்துருக்கோம், சமூகம் எல்லா விஷயத்தையும் நம்ம கலந்து கட்டி ஒரு ஆல்ரவுண்டராக தான் வேலை பார்த்துருக்கோம். ஆனால் சமீபத்தில் நடந்த சம்பவம், அண்ணா யூனிவர்சிட்டியில் நடந்த ஞானசேகரனை வந்து அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. அது ஒரு பக்கம் இருக்கட்டும், அதற்கு வந்து ஒரு ஸ்பெஷல் டீம் போட்டு 3 லேடி ஐபிஎஸ் ஆஃபீஸர்ஸ் வந்து விசாரிச்சுட்டு இருக்கிறாங்க. முக்கியமாக அதில் கவனிக்கப்பட வேண்டிய விஷயம், அந்த FIR கோட்டுப்புறத்துலேருந்து அந்த FIR வந்து டவுன்லோட் பண்ணி அது ஒரு பெரிய சர்ச்சையாகி இப்போ வந்து நம்ம ஜேர்னலிஸ்ட் ஒவ்வொருத்தரையாக கூப்பிட்டு விசாரிச்சுட்டு இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட 14 பேரை விசாரிச்சிருக்கிறாங்க. அதில் பாதி பேர் போலன்னு வர தகவல் இருக்கு. இதில் ஒரு 3 பேரோட செல்ஃபோனை வந்து சீஸ் பண்ணியிருக்காங்க. அந்த சீஸ் பண்ணிட்டு, அதாவது என்னன்னா, என்கொயரிக்கு போகிறதுக்கு முன்னாடி ஃபோனை வந்து வெளியில் வச்சுட்டு போயிருக்காங்க. Once they finish their enquiry, வெளில வரும்போது உங்கள் ஃபோனை வந்து நாங்கள் எடுத்திருக்கோம், நீங்கள் கோர்ட் மூலமாக வாங்கிக்கோங்கன்னு சொல்லிட்டாங்க. இதெல்லாம் எப்படி பார்க்குறீங்க நீங்கள்?
கண்டிப்பாக ஆக்சுவலி ஃபஸ்ட்டு நடந்த விஷயத்தை நம்ம ஃபுல்லாக ஒரு நிறைய பார்க்க வேண்டியதாக இருக்கும். என்னென்னா என்ன நடந்தது, அந்த போலீஸ் என்கொயரி எப்படி நடந்தது, இது எல்லாமே பார்த்ததுக்கு அப்புறம் தான் நம்ம என்னென்னா ஒரு முடிவுக்கு நம்ம மீடியா கூட மீடியாவுக்கு வந்து ஒரு ஆர்டிக்கல் 19 மூலமாக நம்ம ஒரு வாக் சுதந்திரம் ஒன்று வச்சிருக்கிறாங்க. இது நாட்டின் இதனால ஆக்சுவலி இசி கேஸில் கூட மெட்ராஸ் ஹைகோர்ட் கூட ஆர்டிகல் 19 மூலமாக இசி வந்து எலெக்ஷன் கமிஷன் வந்து மீடியா வந்து அவங்க வந்து எந்த பப்ளிஷ் பண்ணாமல் இருக்கிறதுக்காக ஒரு ஆர்டர் கொடுங்கன்னு சொல்லி எலெக்ஷன் கமிஷன் கேட்கும்போது கூட அது கிளியராக ஹைகோர்ட் வந்து அதுக்கு மீடியாவுக்கு வந்து அது மாதிரி நான் கொடுக்க முடியாதுன்னு சொன்னாலும் கூட இவங்க சுப்ரீம் கோர்ட் போனாலும் கூட சுப்ரீம் கோர்ட்டு கூட சொன்னது ஆர்டிகல் 19 மூலமாக நாங்கள் மீடியா வந்து நியந்திரிக்க முடியாது, அவங்க வந்து ஸ்டாப் பண்ண முடியாது, ஏன்னா அவங்களுக்கு ஒரு கண்ட்ரோல் பண்ண முடியாதுன்ற அளவுக்கு ஒரு அவங்களுக்கு ஒரு கொடுத்துருக்குறாங்க.
கண்ட்ரோல் பண்ண முடியாது.
பட் ஆனால் இந்த கண்ட்ரோல்ன்றது வந்து அவங்க மீடியா கையில் தான் இருக்குன்ற ஒரு என்ன ஒரு அது அது நினச்சி தான் நம்ம மூவ் பண்ண வேண்டியதாக இருக்கும். என்னென்னா எல்லாம் பிரிண்ட் அண்ட் எலக்ட்ரானிக் மீடியா வந்து நிறைய பேர் ஜாம்பவங்கள் எல்லாம் இருக்காங்க. இந்த ஆர்டிக்கல் நமக்கு கொடுத்த வாக் சுதந்திரத்தை வந்து நம்ம வச்சிடுறோம். சம்டைம்ஸ் வந்து அதில் கூட ஆர்டிக்கல் 8 மூலம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு பர்சனோட ஒரு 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 பர்சன் இண்டிவிஜுவல் ஆகட்டும், இல்லை ஃபேமிலி வைஸ் ஆகட்டும், இல்லை சில விஷயங்கள் வந்து இந்த லேடிஸ் பற்றி ஆகட்டும், இந்த மாதிரி ரேப் சுச்சுவேஷன், குழந்தைகள் பற்றி வந்து இது கூட ஒரு கண்ட்ரோலில் வச்சிருக்கிறாங்க.
இண்டிவிஜுவல், குழந்தைகள் முக்கியமா.
ஸோ அது கூட நம்ம அது தொடக்கூடாதுன்றது. ஏன்னா ஆக்சுவலி இந்த மாதிரி நடக்கும்போது ஆக்சுவலி குழந்தைகள் ஆமாம்
இல்லை, ஜேர்னலிசம் எத்திக்ஸே இருக்கு. ஆஸ் பர் நார்ம்ஸ் படி இன்னைக்கு இருக்கிற எடிட்டர்ஸ் அதை ஃபாலோ பண்றாங்களா, இல்லை டிஆர்பி ரேட்டிங்காக சில இஷ்யூஸை வந்து கண்மூடித்தனமாக போட்டுறாங்க. சரி, ஒரு பிளட்டு சம்மந்தப்பட்ட கோரியான வரும்போது அதை வந்து பிளர் பண்ணணும்.
ஆமாம்மா
அதுக்கப்புறம் சின்ன பாப்பாவோட ஃபோட்டோ, ஒரு பெண்கள் ஃபோட்டோ முக்கியமாக போடவே கூடாது.
போடக்கூடாது சார்.
மைனர் பாப்பா எத்திக்ஸ்லாம் இருக்குது, சில வார்த்தைகள் யூஸ் பண்ணக்கூடாதுன்னு இருக்குது.
மைனர் அண்டர் 18 வந்து நம்ம போடவே கூடாது.
ஸோ இந்த விஷயத்தில் வந்து எஃப்ஐஆரை வந்து டவுன்லோட் பண்ணதா ஒரு குற்றச்சாட்டு. எஃப்ஐஆரை வந்து ஈஸியாக டவுன்லோட் பண்ண, நீங்கள் உங்கள் ஃபோன் நம்பரை கொடுக்கணும், ஓடிபி வரும், அதெல்லாம் ஒரு விஷயம்.
ஆமாம்
ஆனால் இன்னொரு விஷயம் பார்க்கும்போது இந்த மாதிரி சென்சிட்டிவான கேஸில் பல எஃப்ஐஆர் வந்து டவுன்லோட் பண்ண முடியாத அளவுக்கு லாக் பண்ணி வச்சிருப்பாங்க.
ஆமாம் ஆமாம்
this is லாக்டுன்னு வரும். இதே மாதிரி அண்ணா நகரில் நடந்த இப்போ சமீபத்தில் பாலியல் பிரச்சனை ஒரு போக்சோ கேஸில் வந்து எஃப்ஐஆர் எவ்வளோ கேட்டும் வந்து REPORTERS கேட்டும் கொடுக்கல.
கொடுக்கல.
ஆனால் இந்த ஒரு விஷயம் வந்து ஒரு பூதாகரமாகி இன்னைக்கு ஜேர்னலிஸ்டோட சுதந்திரம் போயிடுச்சு அப்படின்றாங்க. ஆனால் இன்னொரு விஷயம் முக்கியமாக கவனிக்கணும், நமக்கு வந்து ஃபோன் தான் வாழ்வாதாரம், ஃபோன் தான் சோர்ஸு. இப்போ என்ன சொல்லப்படுதுன்னா, அந்த ஃபோனில் வந்து எப்பவுமே வந்து நமக்கு ரெக்கார்டிங் பண்ணுற பழக்கம் இருக்கும். பல நம்ம சோர்ஸ்ன்னு சொல்லக்கூடிய நபர்கள் வந்து நமக்கு நியூஸ் கொடுப்பாங்க.
ஆமாம்மா
அந்த சோர்ஸை வந்து இந்த என்கொயரியில் வந்து கேட்டிருக்கிறாங்க, இது யாருக்கு உங்களுக்கு என்கொயரி. ஆனால் சில என்னென்ன ஒரு கான்ட்ரவர்சியில் எப்படி இதில் வருதுன்னா, சில கேள்விகள் வந்து ஒரு ஃபினான்ஸ் சம்மந்தப்பட்ட ஒரு குற்றவாளியை கேட்குற மாதிரி உங்கள் ஃபினான்ஸ் எவ்வளோ, இந்த FIR வச்சு எவ்வளோ சம்பாரிச்சிங்க, இப்படிலாம் கேட்கப்பட்டதா ஒரு தகவல் வருது. இதெல்லாம் எப்படி பார்க்குறீங்க நீங்கள்?
போலீஸ்காரங்க வந்து அவங்களை விசாரிக்கிறது ஏன்னா டவுன்லோட் பண்ணுறதுக்காக அதை வந்து டவுன்லோட் பண்ணக்கூடாதுன்றது வந்து ஒரு சட்டத்தில் ஒரு இருக்கும். ஆக்சுவலி வந்து ஒரு மைனரு இல்லை ஒரு லேடிஸு இந்த மாதிரி ஒரு ரேப்பு சம்மந்தப்பட்ட இந்த மாதிரி விஷயங்கள் வந்து அது வந்து பண்ணக்கூடாதுன்றது ஒரு சட்டம் இருக்கும். அந்த பண்ணக்கூடாதுன்றது வந்து நம்ம அது மீறியும் சட்டத்தை மீறியும் நம்ம டவுன்லோட் பண்ணுறது வந்து அது குற்றம் தான் ஆக்சுவலி. ஆனால் எல்லா குற்றவாளியின் மாதிரியே ஒரு மீடியாவை கூட ஒரு குற்றவாளியை பார்க்கறது வந்து அது ட்ரீட் பண்ணுறது வந்து அது கரெக்டான கிடையாது, அது கரெக்டாக வே கிடையாது.
ட்ரீட் பண்ணுறது அது தவறு, அது தவறு, தவறுன்னு சொல்ல முடியாது, ஒரு ட்ரீட்மெண்ட்டு.
அது ஒரு சரியான ட்ரீட்மெண்ட்டை வந்து அது நான் தவறான்னு சொல்லலை, பட் ஆனால் அது அப்படி பண்ணக்கூடாதுன்றது ஒரு
ஏன்னா மீடியா REPORTERS எல்லாம் ஒன்றும் இது வானத்துலேருந்து குதிக்கல, எங்களை கூப்பிட்டு விசாரிக்கலாம், தவறு செய்திருந்தால் எங்களுக்கு வந்து உரிய தண்டனையை நீங்கள் பெற்றுத்தரலாம்.
ஆமாம் ஆமாம் விசாரிக்கலாம் பண்ணலாம்.
ஆனால் இந்த ஒரு விஷயத்தை வந்து வேற மாதிரி பார்க்கப்படுகிறது இல்லை,
ஆமாம் ஆமாம். ஏன் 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 அந்த மாதிரி பண்ணியிருக்கிறாங்கன்னா ஆக்சுவலி சட்டத்தை இவங்க மீறிட்டாங்க. ஸோ அதனால தான் நம்ம விசாரத்தில் கூப்பிடுறாங்கன்னு சொல்லி ஒரு விசாரத்தில் கூட்டி திருப்பி அந்த அவங்கள விசாரிக்கும் போது கண்டிப்பாக அவங்கள வந்து விசாரிக்கிற நேரத்தில் வந்து இது எந்த மாதிரியான ஒரு அந்த டவுன்லோட் பண்ணதுக்கு அப்புறம் எந்த மாதிரியான சர்ச்சைக்கு போயிருச்சுன்றதோ ஆதாரங்கள் சேகரிக்கலாம்ன்ற ஒரு நினைவில் தான் நான் அவங்க போலீஸ்காரங்களை வந்து எங்கள் ஃபோன் ஆகட்டும் இல்லை அவங்க அதுக்கு சம்மந்தப்பட்ட எப்படி டவுன்லோட் பண்ணுறாங்க அப்படின்னு. ஆக்சுவலி இப்போ நீங்கள் சொன்னீங்களே என்னென்னா அவர் டவுன்லோட் பண்ணும்போது கண்டிப்பாக ஒரு OTP வந்துடும், அவங்க மொபைல் நம்பர் வந்துடும், ஆட்டோமேட்டிக் ஒரு மெயில் நம்பர் மெயிலும் ஆட் பண்ண வேண்டியதாக இருக்கும். இந்த மாதிரியெல்லாம் வந்து கண்டிப்பாக அது மூலமாக பண்ணியிருந்ததுனால ஒரு ஆதாரத்தை வந்து அவங்க வைக்கிறதுக்காக ஆதாரத்தை வைக்கிறதுக்காக பண்றாங்க.
எடுத்து வச்சுட்டு தான் என்கொயரி பண்றாங்க.
ஸோ அந்த ஆதாரம் வந்து அது மூலமாக அந்த ஃபோன் மூலமாக அவங்களுக்கு கழிச்சிருந்ததுனால ஆட்டோமேட்டிக்காக அந்த ஃபோனே வந்து இது பண்ணி கோர்ட் மூலமாக அவங்களுக்கு திருப்பி கொடுக்கறதுக்காக அவங்களுக்கு ஒரு உரிமை இருக்கு. ஏன்னா ஆக்சுவலி ஒரு ஆதாரத்தை வந்து நம்ம கண்டிப்பாக கோர்ட்டில் ப்ரொடியூஸ் பண்ண வேண்டியதாக இருக்கும். அது மீடியாவாக ஆகட்டும் இல்லை ஆக்சுவலி. பட் ஆனால் இதில் ஒரு விஷயம் இருக்கு. இப்போ நீங்கள் கேட்ட மாதிரி என்னன்னா ஒரு குற்றவாளிகள் மாதிரி மற்ற குற்றவாளி மாதிரியே மீடியா வந்து விசாரிக்கிறது இல்லை போலீஸ் அது ஃபோன் வந்து பிடிங்கி அவங்க எடுக்கிறது, ஃபோன் வந்து சீஸ் பண்ணுறவன்னு சொல்லி சொல்றது, அது இல்லாமல் சம்பந்தம் இல்லாத விஷயங்கள் வந்து கேள்விகள் வந்து சம்பந்தம் இல்லாத
கேள்விய இதுல எல்லாருமே ரொம்ப வருத்தப்படக்கூடிய கேள்வி என்னன்னா, இந்த FIR வச்சு எவ்வளோ சம்பாரிச்சிருக்கீங்க, அதாவது கிட்டத்தட்ட வந்து உங்களோட ஃபினான்ஸ் ஸ்டேட்மெண்ட் என்ன, அது பேங்க்ல நீங்கள் எங்களோட நம்பரை போட்டாலே எல்லாமே நீங்கள் போலீஸ் கேட்குறேன்னா கொடுத்துட போகிறாங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு எத்தனை மனைவிகள் அப்படின்னு கேட்கப்பட்ட கேள்வி வந்து அக்யூஸ்டுக்கு எப்படி வேணா இருக்கலாம், சரி நிருபர்களுக்கு இருக்காதா இல்லையான்றதெல்லாம் மாறுபட்ட விஷயம் இருக்கா.
அந்த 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 மாதிரி.
அந்த கேள்வி கேட்டது ரொம்ப தவறு இல்லை.
ஆமா, அது கண்டிப்பா என்னன்னா அந்த மாதிரி கேள்விகளுக்கு வந்து இங்க இடம் கொடுக்க கூடாதுன்றது என்னோட கருத்து. எப்படின்னா ஆக்சுவலி
இது சில மூத்த அதிகாரிகள்கிட்ட பேசும்போது இது அவாய்ட் பண்ணியிருக்கலாம்னு சொல்றாங்க.
ஆமா ஆமா ஆமா. ஸோ கண்டிப்பா நம்ம கூட அது கண்டிப்பா அது வந்து அந்த அந்த மாதிரி கேள்விகள் எல்லாம் வந்து தவிர்க்கலாம். இந்த அதிகாரிகள் யார் யார் இருந்தாலும் கூட ஒரு போலீஸாக ஆகட்டும் இல்லை சட்டத்துக்கு நம்ம ஒரு ஒரு வாக்கு சுதந்திரம் கொடுத்துருந்தது.
ஸோ நம்ம வாக்கு சுதந்திரம் அது இல்லாமல் நம்ம இண்டிவிஜுவல் ஒரு நம்மளோட பர்சனல் விஷயங்கள் வந்து அவங்க கேட்கறதுக்கு அவங்களுக்கு உரிமை கிடையாதுன்றது. இது வந்து நமக்கு ஆர்டிக்கல் இருக்குது. ஆர்டிகல் 8 மூலமாக வந்து நமக்கு வந்து நம்மளோட பர்சனல் விஷயங்கள் வந்து அவங்களுக்கு கேட்கறதுக்கு உரிமை கிடையாது.
உரிமை கிடையாது.
ஏன்னா ஒருவேளை குற்றத்தில் அது பங்கு இருந்தால், நம்ம இன்ஃப்ளூயன்ஸ் இருந்தாலும் நம்ம கேட்கறதுக்கு பட் ஆனால் இப்போ இங்கே கேஸ் வேற, கேஸ் வந்து வேற விஷயமா இருந்தது, குற்றம் வந்து வேற மூலமாக நடந்தது.
அதோட இன்ஃப்ளூயன்ஸ் இருந்ததுன்னா they can ask, அவ்வளோதான்.
ஸோ அந்த குற்றத்தை சம்பந்தப்பட்ட கேள்விகள் மட்டும்தான் கேட்க வேண்டும் தவிர மற்ற பர்சனல் விஷயங்கள் வந்து கேட்கறது வந்து அது தவறுன்றது எல்லாம் சொல்லிடலாம். ஏன்னா பட் ஆனால் அது இல்லாமல் ஆக்சுவலி அந்த ஃபோன் சீஸ் பண்ணுறாங்க இல்லாமல் அந்த ஃபோன் வச்சு அவங்க பர்சனல் விஷயங்கள் வந்து நிறைய அந்த பேங்க் நீங்கள் கேட்குற மாதிரி bank account, bank balance எவ்வளோ இருக்கா, இந்த உங்களுக்கு எவ்வளோ எத்தனை பேர் எத்தனை பொண்டாட்டி இருக்காங்க, இல்லை எத்தனை பசங்க இருக்காங்கிறது அதெல்லாம் தேவைப்படாதுன்றது வந்து நம்ம கண்டிப்பாக நம்ம சொல்லிடலாம்.
bank balance அது வந்து நிறைய ஆஃபீஸர்ஸ்ட்ட பேசும்போது இந்த கொஸ்டினை வந்து அவாய்ட் பண்ணிருக்கலாம்னு நினைக்கிறாங்க. இன்னொன்று, சில சீனியர் மோஸ்ட் கிரைம் REPORTERS மட்டும் இல்லை கேட்கும்போது, அதாவது ஜூடு, இது வந்து என்ன ஒரு விஷயம் கவனிக்கணும்னா, நமக்கு வந்து சோர்ஸே வந்து நம்ம ஃபோன் தான். இப்போ போலீஸ் என்கொயரி பண்ணிட்டாங்க, நம்மளை பொறுத்த வரைக்கும் இந்த BREAKING NEWS பைத்தியம்னு இருக்கு, அது அப்படியே சொல்லலாம்.
ஆமாம்மா.
அதாவது 4-5 ரிப்போர்ட் இருக்கும்போது நம்ம தனித்துவமாக இண்டிவிஜுவலாக ஒரு 4 நியூஸ் கொடுக்கணும். சரி, இந்த விஷயம் எப்படி இருக்கும்போது, ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு விஷயம் சொல்கிறேனே, ஒரு சீஃப் ரிப்போர்ட்டராக இருக்கும்போது ஒரு ஹைதராபாத் I think ஒரு பிளாஸ்ட் நடந்தது 6:30க்கு I think 6:40க்கு என்னமோ நடந்தது.
ஆமாம் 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 ஆமாம்மா ஈவினிங். ஆமாம்
நான் படிக்கட்டில் இருக்கேன், 3 மாடி லிஃப்ட் கூட இல்லை, குடு குடுன்னு ஓடி போய் எடிட்டர்கிட்ட போய் BREAKING NEWS சொல்லணும். சார் சார் சார், அவர் வந்து நியூஸ் அடிச்சிட்டு இருந்தார். அடிச்சு என்ன பண்ணார், சார் ஹைதராபாத்தில் பாம்பு அடிச்சிருச்சு அப்படின்னா BREAKING NEWS போட்டுடலாமா சார்? ஏன்னா அவர் அப்ரூவ் பண்ணாதான் ஸ்க்ரோலிங்கில் ஏற்ற முடியும் BREAKING நியூஸ்.
ஆமாம் ஆமாம் எஸ் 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 ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அவர் சார் உங்கள்கிட்ட தான் சார் சொல்கிறேன் அப்படின்னாரு. அவரோட அடிச்சு பார்த்துட்டு இப்படி கேட்டார், வச்சவன் சொன்னானான்னு கேட்டார்.
That is actually
கொஞ்சம் காண்டாச்சு. ஏன்னா நான் கஷ்டப்பட்டு சொல்கிறேன், இது சோர்ஸுன்றது அந்த சோர்ஸ் யாருன்னு கேட்குறாரு, அந்த சோர்ஸ் வந்து நான் சொல்கிறேன், இருப்பா அப்புறம் போடலாம்.
ஆமாம் ஆமாம்
நான் என்ன பண்ணேன், இதை வந்து இன்னொருத்தர்ட்ட சொன்னால் எல்லா சேனல்லையும் வந்துருச்சு. அதுக்கப்புறம் ஏன்பா அந்த சேனலில் போட்டாங்க, இந்த சேனலில் போட்டாங்க, நம்மளதுலேயே போடு. இதில் இன்னொரு விஷயம் நான் என்ன கவனிங்கன்னா, எடிட்டருக்கு வந்து ஒரு முக்கியமான பொறுப்பு இருக்குது. ஏங்க ரிப்போர்ட்டர் வந்து என்ன வேணால் வாந்தி எடுக்கலாம், எதையாவது ஒன்று எடுத்துட்டு வந்து கொடுக்கலாம். அந்த சோர்ஸ்னு போலீஸ் வந்து கேட்கறத விட போலீஸ் கிட்ட சொல்ல மாட்டாங்க அந்த சோர்ஸை. ஏன்னா அதிகாரிகள் உங்களை பத்தி என்னை பத்தி யார் சொல்லணும், உங்களை பத்தி உங்க பக்கத்துல இருக்கிற அதிகாரி தான் உங்களை பத்தி தப்பா சொல்லியிருப்பாங்க, அதை தான் வந்து நியூஸா போடுறது. அது ஒரு விஷயம். அதாவது இப்பெல்லாம் வந்து நியூஸ்ன்றதை விட வாட்ஸ்அப் செய்திகள் தான் ஒருத்தரை டேமேஜ் பண்றதுக்காக பத்திரிகையாளரை சிலர் யூஸ் பண்ணிக்கிறாங்க.
ஆமாம் ஆமாம்.
சரி, அந்த பக்கம் போவேணாம். சரி, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும்போது எப்படி வந்து ஒரு ஜேர்னலிஸ்ட் எடிட்டரோட உறவு வந்து, எடிட்டர் தானே முக்கிய காரணம் இதுக்கு. எடிட்டர் வந்து விசாரிக்கணும்ல. ஒரு ஜேர்னலிசம் எத்திக்ஸ்னா என்ன? இப்போ FIR கொண்டு வந்தாங்க, ஓகே, ஃபோட்டோலேருந்து பேர் வரைக்கும் டிவியில் நம்ம ப்ரொஜெக்ட் பண்ணது அது தவறு தானே.
அது என்ன நினைக்கிறீங்க?
இங்கே ஒரு விஷயம் நீங்கள் கவனிக்கணும். என்னன்னா, ஆக்சுவலி தவறு பண்ணுறவன் இந்த டவுன்லோட் பண்ணுறது வந்து அந்த எது FIR இருக்கோ அந்த FIR வந்து டவுன்லோட் பண்ண வந்து இந்த ரிப்போர்ட்டர் அவங்க ரிப்போர்ட்டர் ஆக்சுவலி அவங்களுக்கு வேண்டியது என்னன்னா, அவங்களுக்கு வேண்டிய விட்னஸ் என்னென்னா, என்ன நீங்கள் எப்படி டவுன்லோட் பண்ணீங்க, எந்த மொபைல்லேருந்து டவுன்லோட் பண்ணீங்க, எந்த நம்பர்லேருந்து பண்ணியிருக்காங்களோ, இதெல்லாம் அந்த அவங்க என்கொயரியில் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். ஆக்சுவலி அவங்க டவுன்லோட் பண்ணதுக்கப்புறம் அவங்களுக்கு ஒரு மெசேஜ் போயிருக்கும், இது இவர் தான் டவுன்லோட் பண்ணியிருக்காங்கன்னு கண்டிப்பாக இப்போ வந்து தமிழ் தெரிஞ்சிருக்கும்.
கண்டிப்பா அதான் OTP வரைக்கும் எல்லாமே போயிடுது.
போகும்போது ஆட்டோமேட்டிக்காக இது வந்து நீங்க எடிட்டருக்கு சொன்னீங்களா இல்லை எடிட்டருக்கு சொல்லலையா, நீங்க மட்டும் தனியாக ஒரு பண்ணுறீங்களான்னு அது யோசிக்க மாட்டாங்க. ஏன்னா இந்த விசாரணையில கூட அப்படி கேட்க மாட்டாங்க. ஃபர்ஸ்ட் என்னன்னா, நீங்க பண்ணீங்க, நீங்க பண்ணதுக்கு அப்புறம் நீங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்புறம். பட் ஆனால் ஃபர்ஸ்ட் வந்து அது டவுன்லோட் பண்றது வந்து தவறு. அந்த தவறு மட்டும்தான் இவங்க போலீஸ்காரங்களுக்கு கேட்டிருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து நீங்க எடிட்டர் கொடுத்துருக்காங்க.
ஆனா அவங்க சைட்ல இருந்து சொல்ற ஒரு குற்றச்சாட்டு என்னன்னா, நிறைய கேஸ் வந்து FIR வந்து லாக் பண்ணி வச்சிருப்பாங்க, இது டெஸ்பரேட்டா திறந்து விட்டுருக்கு, இதை வந்து டெக்னிக்கல் ஏரர்னு கமிஷனர் கூட சொல்லியிருந்தாரு.
ஆமாம்
பட் அன்பார்ச்சுனேட்டா அவங்க எடுத்து போடும்போது எடிட்டருக்கு ஒரு சுய புத்தி இருக்கணும், இந்த நியூஸை போடக்கூடாது, சென்சிட்டிவான கேஸு, அதாவது இது கவர்மெண்ட்டை காப்பாத்துறதுக்கு அதுல ஒரு பெண் சம்பந்தப்பட்டது, பெண் சம்பந்தப்பட்ட விவகாரத்துல எப்பவுமே வந்து கேர்ஃபுல்லா இருக்கணும்.
ஆமாம் ஆமாம்
நான் அதுக்கு தான் வந்து எடிட்டரோட விஷயத்தை நான் இங்க வந்து மறுபடியும் குறிப்பிடுறேன்.
கண்டிப்பா கண்டிப்பா. நீங்க இப்ப ஆக்சுவலி வந்து
ஏன்னா கோர்ட்ல போய் ஃபர்ஸ்ட் கூப்பிடுறது எடிட்டர் தான் கூப்பிடுவாங்க.
ஆமா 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 ஆமா.
அவர் கேட்பாரு, கோர்ட் நியூஸ்னா தம்பி கரெக்டா சொல்றியா,
இல்ல இல்ல, எல்லாத்துக்கும் எவ்ரி நியூஸ், எவ்ரி பிரிண்ட் ஆகட்டும், எலக்ட்ரானிக் மீடியா ஆகட்டும், எந்த எதில் இருந்தாலும் every thing எது இருந்தாலும் கூட எடிட்டர் தான் பொறுப்பாக இருக்கும்.
whether it's electronic or print news editor.
எடிட்டர் தான் பொறுப்பாக இருப்பாங்க. அந்த எடிட்டர் தான் எல்லாத்துக்கும் அவங்க தான் பதில் சொல்ல வேண்டியதாக இருக்கும். பட் ஆனால் இங்கே என்னன்னா, ஆக்சுவலி அவங்க பப்ளிஷ் பண்ணதுக்கு அப்புறம் அவங்க கண்டிப்பாக எடிட்டர் தான் பதில் சொல்ல வேண்டியதாக இருக்கும். பட் ஆனால் ஃபர்ஸ்ட் ப்ரையாரிட்டி வந்து இப்போ என்கொயரி நடந்ததுனால ஆட்டோமேட்டிக்காக ஃபஸ்ட்டு யார் டவுன்லோட் பண்ணாங்கன்றது வந்து அவங்க கூட்டு போயிருக்கிறாங்க. இதுக்கப்புறம் வந்து கூட்டு போனதுக்கப்புறம் வந்து இது கேஸுக்கு சம்பந்தப்பட்ட விசாரணை நடந்தால் ஓகே. பட் ஆனால் கேஸுக்கு சம்பந்தம் இல்லாத விஷயங்கள் போய் பேசும்போது, கேள்விகளை கேட்கும்போது அது வந்து தவறு.
கேள்விகளை கேட்டு
இது ரெண்டாவது.
இப்போ எல்லாரும் பயப்படுறது என்னன்னா அந்த சோர்ஸ் வெளில வந்துடும்.
மூணாவது வந்து இதெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம்
இல்லை இப்போ நீங்கள் எனக்கு வந்து ஃபோன் பண்ணி இந்த மாதிரி விஷயம் நடக்குதுன்றீங்க, ஸோ ஆஃபீஸில் போய் 4 BREAKING news கொடுக்குற ஜூட கேளு, அந்த நியூஸ் என்னன்னு கேளு, கன்ஃபர்மேஷன். இப்போ இந்த மாதிரி என்கொயரிக்குள்ள போயிட்டு வந்தால் ஜீரோ ஆயிடுவேன் கண்டிப்பா.
ஆமாம், கண்டிப்பா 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 சோர்ஸ் இல்ல இல்ல இல்ல, even not a media, not a media.
எந்த சோர்ஸும் வந்து உங்களுக்கு நியூஸ் கொடுக்க மாட்டான், அவன் பயப்படுவான், நம்ம ஏதோ ஒரு விஷயம் சொல்லியிருப்போம்.
இப்போ போலீஸ்காரங்க கூட கண்டிப்பா அவங்களுக்கு வந்து சோர்ஸ் சொல்றதுக்கு அவங்க கம்பல்சரி அவங்க என்னன்னா அந்தந்த ஏரியால வந்து அவங்க
எத்தனை கேஸ்ல வந்து போலீஸ் வந்து அந்த செய்தி வரணும்னு சொல்லி அவங்களே லீக் பண்ணுவாங்க, லீக் பண்ணிடுவாங்க.
ஆமா லீக் பண்ணிடுவாங்க.
நீங்க என்ன சொல்றாங்க, 2018 வந்து இந்த கேஸ் வந்து அந்த ஞானசேகரன் மேல நடந்திருக்கு. அப்பவே வந்து கோட்டுப்புறம் ஸ்டேஷன்ல ப்ராப்பரா என்கொயரி பண்ணியிருந்தாங்கன்னா அவன் இவ்வளோ பிரச்சனைக்கு அவனை வளர்ந்துருக்க முடியாது. அப்போ இதை விட இன்னொரு காமெடியான விஷயம், அவன் ஜெயிலில் இருக்கிறதும் தெரியாம இன்னமும் அவன் கடையில போய் ஓசியில பிரியாணி சாப்பிட்டுருக்காங்க கோட்டுப்புறம் ஸ்டேஷனை சேர்ந்தவங்க.
இது என்னத்த சொல்றது?
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஆக்சுவலி வந்து சோர்ஸ் எல்லாம் சொல்கிறதுக்கான அவங்க கேட்கறதுக்கும் உரிமை கிடையாது, நம்ம சொல்கிறோம்னா அவசியம் கிடையாது.
சோர்ஸ் வந்து எடிட்டருக்கு மட்டும்தான் சொல்லணும்.
ஆமாம், எடிட்டருக்கு மட்டும்தான் சொல்லணும். ஏன்னா எடிட்டர் போஸ்ட் போடுறது பப்ளிஷ் பண்ணுறவனை எடிட்டர்னால கண்டிப்பாக சோர்ஸ் சொன்னாதான் எடிட்டர் போட வேண்டியதாக இருக்கும்.
ம் ம் ஆமா.
ஸோ அதனால தான் எடிட்டருக்கு மட்டும்தான் சொல்றது தேவையில்லை. பட் மற்றவங்களுக்கு வந்து சொல்கிறதுனால இப்போ விஷயம் என்ன, இப்போ அதே போலீஸாரங்களுக்கு தெரியல நம்ம போலீஸ்.
இல்ல, அதே இன்னொரு விஷயம், சோர்ஸை வந்து அவ்வளோ ஈஸியாக வந்து டேப் பண்ணுற முடியாது. உடனே ரிப்போர்ட்டர் ஆகிட்டா ஈஸியாக சோர்ஸ் எடுத்துடலாம். இப்போ சோர்ஸ்னா என்ன நினச்சிக்கிறாங்க, ஓகே, ஒரு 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 டீ கடைக்காரங்க, ஒரு பழக்காரங்க, இங்கே நடந்தது அது நடந்தது, அது மட்டும் சோர்ஸ் இல்லை, ஒரு இன்டெப்த்தான நியூஸ்.
ஆமாம்
இப்போ நீங்கள் பேப்பரில் ஒரு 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 ஜூனியர் விகடனா ஆனந்த விகடனில் இல்லை அரசியல் சம்மந்தப்பட்ட மேகசினில் வந்து ஒரு விஷயம் படிக்கிறீங்க, அதாவது ஒரு மாவட்ட செயலர் விஷயம் கூட்டம் நடக்குது, அங்கே உள்ள என்ன பேசுனாங்கன்னு சொல்லி நியூஸ் எடுக்கிறான் பாருங்க, அதுதான் ஒரு ரிப்போர்ட்டருக்கு அழகு. அதே மாதிரி டிஜிபி கான்ஃபரன்ஸ் ஆகட்டும், கிரைம் மீட்டிங் ஆகட்டும், அங்கேருந்து என்ன விஷயம் வருது அதை சொல்லி எடுக்கிறான் பாருங்க. இப்போ இந்த சோர்ஸை பார்த்தவன் இந்த குறிப்பிட்ட அந்த 3 பேருக்கு மட்டும் இல்லை, எந்த சோர்ஸுக்குமே நியூஸ் போகாது. இப்போ எந்த சோர்ஸும் நியூஸ் தரமாட்டான்.
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக.
ம்
அதான் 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 சொல்கிறேன். இப்போ நான் என்னோட கேள்வி கூட அதுதான். என்னன்னா இப்போ எல்லா டிபார்ட்மெண்ட்ல இருப்பாங்க. இப்போ கவர்மெண்ட் இருக்காங்க, கவர்மெண்ட்ல வந்து இப்போ இந்த ஐஏஎஸ்எஸ், ஐஏஎஸ், ஐபிஎஸ் நிறைய பேர் இருப்பாங்க.
அவங்களும் இருக்காங்க.
இப்போ ஐஏஎஸ் ஏதாவது ஒரு ஒரு ஸ்கீம் ஒன்று ரிலீஸ் பண்ணியிருக்காங்க, அந்த ஸ்கீமுக்கு சம்மந்தப்பட்ட சம் இன்புட்ஸ் தேவைப்படும்.
ம்
ஹூஸ் the concern செக்ரட்டரியோ இல்லை அண்டர் செக்ரட்டரியோ யார் இருப்பாங்களோ அவங்கக்கிட்ட தான் நம்ம சோர்ஸ் எடுக்க போகிறோம். இப்போ ஆக்சுவலி என்னன்னா சோர்ஸ்ன்றது வந்து நம்ம பொறுத்து, நம்ம எப்படி எடுக்கிறோன்றது நம்ம பொறுத்து இருக்கணும். ஆஸ் ஜேர்னலிஸ்டாக வந்து அந்த சோர்ஸ் எடுக்கிறதுக்காக அவங்க கஷ்டப்பட்டு இருப்பான். பட் இதெல்லாமே நம்ம அந்த ஐஏஎஸ் கிட்ட பேசணும், இந்த ஐபிஎஸ் கிட்ட பேசணுன்றது வந்து கேட்கறது வந்து அது தவறு. அது இல்லாமல் ஒரு ஜேர்னலிஸ்ட்டுக்கு வந்து சோர்ஸ் மேலே இந்த சோர்ஸ் கிடைக்காம பண்ணுறது கூட தவறாக இருக்கும், தவறான விஷயம் தான்.
தவறான விஷயம்தான். ம் ம்
ஏன்னா ஆக்சுவலி என்ன, இந்த போலீஸ்காரங்களை போய் கேட்ப, அது போலீஸ் டிபார்ட்மெண்ட்டே கேட்கலாம். எவ்ரி ஸ்டேஷன்லேயும் எவ்ரி டிஸ்ட்ரிக்ட்லேயும் எல்லாத்துலேயும் அவங்க கிரைமுக்கு சம்மந்தப்பட்ட விஷயமாகட்டும், இல்லை வேறு ஏதாவது ஸ்பை ஆகட்டும், அவங்கள எல்லாமே சோர்ஸ் இல்லாமல் இல்லை அவங்களுக்கு ஸ்பை இல்லாமல் அவங்கள எப்படி
இன்ஃபார்மரை சொல்லுவாங்களா?
ஆமாம், இன்ஃபார்மர் எல்லாமே சொல்லுவாங்களே அவங்களுக்கு. அந்த இன்ஃபார்மர்ஸ் எல்லாமே வந்து நான் தான் பண்ணுறேன்னு சொல்லி, இல்லை உங்களுக்கு எப்படி வந்தது இன்ஃபர்மேஷன் எப்படி வந்ததுன்னு சொல்ல முடியுமா? இப்போ கொட்டூர்புரத்தில் I think கொட்டூரில் ஒரு பேங்க் ராபரி பண்ணவங்களை வந்து என்கவுண்டர் பண்ணியிருக்காங்க.
ஆமா,
அந்த என்கவுண்டர் பண்ணவங்க வந்து அப்போ வந்து ஒரு ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஒரு பெரிய ஆஃபீஸர் இருக்காங்க, அவங்க தான் போய் என்கவுண்டர் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி இப்படி சொல்லியிருந்தாங்க. பட் அது வந்து சட்ட ரீதியாக பண்ணியிருக்காங்க, அது எல்லாம் கிளியர் பண்ணியிருக்காங்க. பட் ஆனால் அவங்களை எங்கேருந்து சோர்ஸ் வந்ததுன்னு சொல்லி நம்ம கேட்க முடியுதா?
அந்த இன்ஃபார்மர் யார்? அங்க தங்கியிருந்தவன் யாரு கொடுத்தான்?
இன்ஃபார்ம் யார் நீங்க எப்படி நீங்க சோர்ஸ் எடுத்துருக்கீங்க இப்படி கேட்க முடியுமா?
So that is not a way to ask the source. நீங்கள் எப்படி வந்தது, அந்த சோர்ஸ் எப்படி வந்ததுன்னு கேட்கறது வந்து அது தவறானது.
என்னென்ன சோர்ஸ் இருக்கோ எடுத்துங்க, கேளுங்க.
ஆமாம்.
ஸோ அரசுக்கு எதிரான விஷயங்கள் ஏதாவது இருக்கா, அதில் நல்ல விஷயங்கள் இருக்கோ கெட்ட விஷயங்கள் இருக்கோ தாராளமாக கேள்வி கேட்கலாம். இன்னொரு இப்போ கான்ட்ரவர்சிக்குள்ளே போவோம். ஒரு விஷயம் இந்த FIR விஷயமா வெளில வரும்போது டிஜிபி ஆஃபீஸ்லேருந்து ஒரு அறிக்கை வருது. அறிக்கை வரும்போது உடனே வந்து இது எப்படி டிஜிபி ஆஃபீஸுக்கு அவருக்கு எப்படி தலையிடலாம், இந்த கமிட்டி வந்து வேற மாதிரியான லெவலில் தான் ஹைகோர்ட் தான் நான் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன், உங்களை எப்படி வரணும், அந்த ஒரு விஷயம் வந்தது. இந்த கேஸ்லேயே ஒரு சென்சிட்டிவான இஷ்யூ, ஒரு கான்ட்ரவர்சி இஷ்யூ. அதாவது இந்த கேஸ் இப்படி போயிட்டு இருக்கும்போது 2017 டைரக்ட் ஏசி டிஎஸ்பி ஒருத்தர் சைபருக்கு வந்து தனியாக விங்கு வந்து சீஃப் ஆஃபீஸில் இருக்குது. அதில் வந்து இருக்கிற ரவி ராகவேந்தர் வந்து இப்போ வந்து நேற்று வந்து இதுலேருந்து நான் விலகிறேன், இந்த கமிட்டிலேருந்து விலகிறேன், அது மட்டும் இல்லாமல் டிபார்ட்மெண்ட்டை விட்டு நான் வெளியில் போகிறேன், ரெசிக்னேஷன் பண்ண போகிறேன் அப்படின்னு நேற்று ஒரு நியூஸ் வந்தோன்னா மொத்தமாக BREAKING news பிச்சுக்கிட்டு போகுது. அது என்னன்னு விசாரிக்கும் போது ஆக்சுவலாக வந்து அவங்க ஃபேமிலி, அவங்க அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, குடும்பத்தில் யாருக்கும் உடம்பு சரியில்லை, ஸோ நான் கவனிச்சுக்கணுன்றாங்க. அது ஒரு பக்கம் இருக்க, இதே மாதிரி இந்த இஷ்யூ வந்துட்டு உடனே வந்துட்டு இவர் இந்த கேஸில் வந்து இவங்க ப்ரெஷர் பண்ணாங்க, வேற ஒரு இஷ்யூவில் வந்து அந்த கேஸில் வந்து இந்த ஃப்ளைட் மோடெல்லாம் இல்லைன்னு சொன்னாங்க, அது இல்லைன்னு சொன்னாங்க, இதெல்லாம் சொன்னாங்க, அவரை மாற்றி அமைக்க சொன்னதாகவோ ஒரு தகவல் வெளியாயிருக்கு, பேசியிருக்காங்க. But it's not confirmed. Family issue தான் போலீஸ் தரப்புல நம்ம கேட்கும்போது சொல்கிறாங்க.
இன்னொரு உங்களுக்கு ஆட் பண்ணுறேன். ஆக்சுவலி அதுக்கும் கூட நீங்கள் விஆர்ல போங்கன்னு சொல்லி கூட ஒரு வார்த்தைகள் கூட வந்துருச்சுன்னு சொல்லி ஒரு.
போயிடுச்சு அப்படின்னு வந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்கு. இது வந்து பார்க்கும்போது இது ஒரு நியூஸ். கள்ளக்குறிச்சியில் ஒரு எஸ்பி வந்து இப்போ இந்த ஒரு கள்ளக்குறிச்சி இன்சிடென்ட் கள்ளச்சாராய சாவு நடக்கும்போது ஒரு எஸ்பி இருந்தார். அவரை பத்தி திடீர்னு வந்து ஒரு ப்ரொபகண்டா வந்தது. அவர் வந்து நல்ல ஒரு அன்னைக்கே கண்டுபிடிச்சி சொன்னாரு, அவர் வந்து பக்காவான நல்ல மனுஷன் அப்படின்னாரு. அவர் பக்கா கரப்ட் ஆஃபீஸர் தானே. அவர் வந்து அவரோட ஃபேமிலி, அவரோட டாட்டர் வந்து லண்டன்ல இருக்காங்க, அதனால போயிட்டாரு. சரி, ஒவ்வொருத்தரோட இஷ்யூ வந்துட்டு எப்படி வேணா திருப்பி எப்படி வேணா இது பண்ணலாம். ஆனா இது எல்லாத்துக்கும் மேல பெரிய தலைவலி கொடுக்குற மாதிரி நம்ம தமிழக பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை வந்து புதுசா ஒன்று கொளுத்தி போட்டிருக்கிறாரு. அதாவது மொத்த கால் டீட்டெயில் ரெக்கார்ட்ஸை வந்து சிடிஆர் வந்து நான் எடுத்து போடுவேன் தேவைப்படும் போது. ஸோ இது வந்து போலீஸ் சைடில் அவங்களுக்கு ஹெவி ப்ரெஷர் ஆயிடுச்சு இப்போ.
ஆமாம்,
அது அப்படி பார்க்கணும். ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, ஜேர்னலிஸ்ட் மறுபடியும் சொல்கிறேன், நாங்கள் வானத்துலேருந்து குதிச்சவங்கள எங்களை கூப்பிட்டு விசாரிங்க, என்ன வேணால் கேள்வி கேளுங்க, தப்பு பண்ணியிருந்தா எங்களை ரிமாண்ட் பண்ணுங்க. ஆனால் அதே நேரத்தில் தேவையில்லாத சில விஷயங்களை கேட்டு திசை திருப்புறதுக்காக பத்திரிகையாளர் சுதந்திரத்தில் தலையிட்டு வேற எந்த விஷயத்துலையும் வந்து எங்களை தேவையில்லாமல் ரூட் மாற்ற வேணான்றது எங்களோட தாழ்மையான வேண்டுகோள். நீங்கள் என்ன சொல்றீங்க?
கண்டிப்பா. அதான் நீங்கள் சொல்ற மாதிரியே விஷயம் என்னென்ன விசாரிங்க. நாங்கள் தவறு செஞ்சாலும் நீங்கள் தூக்கில் போடுங்க வேணுமானாலும் கூட. ஏன் தவறு செஞ்சா ஆக்சுவலி தவறு பண்ண பட் ஆனால் நீங்கள் எப்படியாவது தண்டம் கொடுங்க, ரிமாண்ட் பண்ணுங்க, கோர்ட்டில் ஒப்படைச்சிருங்க, அதுக்கப்புறம் வந்து எதனா பண்ணுங்க.
தூக்கில் போடுற அளவுக்குலாம் எதுக்கு? அந்த அளவுக்குலாம் தவறு செஞ்சா தூக்கில் போட மாட்டாங்க. For example your saying
பட் ஆனால் ஒரு ரிப்போர்ட்டரோட மீடியா வந்து அந்த வாக் சுதந்திரத்தையோ நெக்ஸ்ட்டு இல்லாமல் அவங்களோட பர்சனல் லைஃப்பையோ இடிப்படுக்கிற மாதிரி அந்த பர்சனல் லைஃப் கூட பாட மாதிரி பண்ணாமல் ஆக்சுவலி உங்களுக்கு என்ன ரைட்ஸ் இருக்குமோ அதே ரைட்ஸ் எங்களுக்கும் இருக்கும்.
எங்களுக்கு இருக்கு.
பட் இப்போ உங்களுக்கு இப்போ எப்படி பாதுகாப்பாக இருக்கிறீங்களோ எங்களுக்கும் அந்த பாதுகாப்பு
இல்ல, அந்த பொண்ணுக்கு நேர்ந்த கொடூரம் வந்து யாருக்கும் நடக்கக்கூடாது. எங்களுக்கும் அந்த வேதனை இருக்கு.
நடக்கக்கூடாதுன்றது. ஆமாம்
ஆனா அதை வந்து டிஆர்பிக்காக தவறா யூஸ் பண்ணியிருந்தாங்கன்னா கண்டிப்பா வந்து கண்டனம் தெரிவிச்சுக்கிறோம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
அதே மாதிரி இந்த போன் எடுத்ததுக்கு பல பத்திரிகையாளர் மன்றம், சென்னை பத்திரிகையாளர் மன்றம் எல்லாருமே வந்து கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க.
கண்டனம் தெரிவிச்சிருக்கோம். ஆமாம்
சரி, இந்த இஷ்யூல வந்துட்டு எங்களுக்கு கேட்குற ஒரே ஒரு விஷயம், தாராளமா விசாரணை நடத்துங்க.
ஆமாம் நடத்துங்க.
இதுல வந்து உண்மையான குற்றவாளிகள் வந்து கண்டறிந்து கோர்ட்ல வந்து ஆஜர்படுத்தி அவனுக்கு தண்டனை வாங்கி கொடுக்கணும். அதே மாதிரி பத்திரிகையாளர்களுக்கும் நாங்கள் வைக்கிற ஒரே ஒரு விஷயம், இதுல முக்கியமான விஷயம், இந்த ஷேர் பண்ணவங்களாம் இருக்காங்கல்ல, அதை அவன் டவுன்லோட் பண்ணானா இல்லையான்னு தெரியல, அத்தனை பேரையும் கூப்பிட்டு என்கொயரி பண்ணியிருக்காங்க.
ஆமாம் ஆமாம்
இது வந்து ஒரு சரி, ஒரு என்கொயரியில் வரும்போது இது வந்து ஒரு நல்ல விஷயம் தான். இது கூப்பிட்டு, ஏன்னா ஒரு விஷயம் வருதுன்னா அது சில ஒரு விஷயம் இருக்குது, நமக்கு வரலன்னா இது எல்லாருக்கும் கோத்து விடுவோன்னு சில பேர் கோத்து விடுவாங்க, கோத்து விடுற வேலை இருக்கு.
ஆமாம் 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 ஆமாம்
இதுல ஒரே ஒரு டிமாண்ட் என்னன்னா, மீண்டும் மீண்டும் வலியுறுத்துவது, பத்திரிகையாளரிடம் நீங்க வந்து எப்போ வேணாலும் கூப்பிட்டு விசாரணை மேற்கொள்ளுங்க. ஆனால் அந்த சோர்ஸு, இந்த ஃபோனை வாங்கினீங்கன்னா இருக்கிற சோர்ஸ் மொத்தமாக போயிடும், எங்களுக்கும் அந்த நியூஸ் வராது. சோர்ஸ் மூலமாக நியூஸ் கொடுக்கலன்னா ஆஃபீஸில் யாருக்கும் மரியாதையும் இருக்காது. பட் ஆனால் ஜேர்னலிஸ்டோட ஃப்ரீடம்ல கை வைக்க வேண்டாம்.
ஆமாம். அதே மாதிரி இப்போ நீங்கள் சொன்ன மாதிரியே ஆக்சுவலி அவங்க சோர்ஸ் மேலே கை வச்சாலும் மீடியாவே ஒரு புது புது ஸ்டோரிஸ் இல்லை புது புது வார்த்தைகள் கொடுக்குறது வந்து தவறாக இருக்கும்.
ஆமாம், குக் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க,
ஆக்சுவலி அதை பண்ணவே முடியாது.
பண்ண முடியாதா?
ஸோ அதனால தான் அதான் நீங்கள் சொல்கிற மாதிரி அதே. ஸோ நீங்கள் மீடியாவுக்கு இருக்கிற வாக் சுதந்திரத்தை வந்து நீங்கள் அது அங்கே வாக் சுதந்திரம் நீங்கள் தடுக்காதுங்க. அதே மாதிரி உங்களுக்கு இருக்கிற வாக் சுதந்திரம், உங்களுக்கு இருக்கிற சட்டத்தை வந்து நீங்கள் இப்போ ஹாப்பியாக நீங்கள் பண்ணுங்கள். அதுக்கு வந்து ஒரு விசாரணை ஒத்துக்கொள்ளப்படுறதுக்கு நாங்கள் ரெடியாக இருக்கிறோம்.
நாங்கள் ஒத்துழைப்பு கொடுப்போம்.
இதுதான் மெயினாக சொல்லிடலாம்.
ஓகே, ஆஸ் அ ஜேர்னலிஸ்டாக எங்களோட கருத்தை நாங்கள் பதிவு பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி ஒரு சென்சிட்டிவான இஷ்யூ வந்து நாங்கள் எடுத்து பேசலையேன்னு பலர் கேட்டாங்க. நாங்கள் எல்லார்கிட்டையும் பேசிட்டு எங்களுடைய கருத்துக்கள்ன்றதை விட பொதுவான கருத்துக்கள் சில பேர் சொல்ல முடியலன்ற கருத்தை வந்து நாங்கள் ப்ளூ பிக்ஸ் மூலமாக பதிவு பண்ணுறோம். ஸோ சஞ்சய், நீங்கள் உங்களோட கருத்துக்களை பதிவு செய்தமைக்கு நன்றி. மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.